நண்பர்களே, பச்சை கலர் கப்பி மீன்கள் பார்த்துருக்கீங்களா? பார்க்கலன்னா இப்போ பார்த்துக்கோங்க. இந்த கப்பி மீன்களை தான் நம்ம இன்னைக்கு ப்ரீடிங் விட போறோம். ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லைங்க, மொத்தம் 4 பேர் ப்ரீடிங் விட போறோம். இந்த மீனோட ஆக்சுவல் பேர் என்ன தெரியுமா? Emerald green guppies. நம்மளோட பிளான் படி 3 மேலையும் 5 ஃபீமேலையும் ப்ரீடிங் விடணும் அப்படிங்கிறது தான் பிளான். ஆனா செல்லர் விடாப்புடியா நான் கொடுக்கவே மாட்டேன், நான் கொடுத்தா பேர் பேரா தான் கொடுப்பேன், இந்த ட்ரையோ ட்ரியோ எல்லாம் என்கிட்ட வராதுங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாப்ல. வேற வழி இல்லாம 4 பேர் ஆர்டர் போட்டோம். ஆர்டர் போட்ட உடனே தான் தெரிஞ்சிச்சு, ஐயோ நம்ம கிட்ட தான் டப்பு செட்டப்பே இல்லையே, கப்பி மீன்கள் டெலிவர் ஆச்சுன்னா எங்க கொண்டு ப்ரீடிங் விடுறது அப்படின்னு சொல்லி ஒரே யோசனை. உடனே பக்கத்துல உள்ள காயலாங்கடைக்கு ஒரு விசிட்ட போட்டு 3 பால் ட்ரே இருக்குல்ல, பெரிய சைஸ் பால் ட்ரே, அதை பேரம் பேசி முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டுக்கு விலை பேசி முடிச்சாச்சு. வீட்டுக்கு கொண்டு வந்து பார்த்தா செம அழுக்கா இருந்துச்சு. காயலாங்கடையில உள்ளது பளபளனியா இருக்கும், அழுக்கா தான் இருக்கும். சரி சுத்தம் செய்வோம்னு சொல்லிக்கிட்டு படபடன்னு சுத்தம் பண்ணி பாட்டம்ல நிறைய ஸ்டோன்ஸையும் போட்டாச்சு. பொதுவா சரல் மண்ணு தான் போடுவோம். ஆனா இப்போ நம்ம கையில சரல் மண் அவைலபிளா இல்ல. அதனால வேற வழி இல்லாம இந்த வாட்டி ஸ்டோன்ஸை வச்சு மேனேஜ் பண்ணியிருக்கோம். அடுத்தது தண்ணியை ஃபில் பண்ணியாச்சு. கொஞ்சமா ராக் சால்ட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் 3 டிராப் ப்ளூ மெடிசனும் விட்டாச்சு. இப்போ நமக்கு ப்ரீடிங் விடுறதுக்கான செட்டப் ரெடி. நாளைக்கு காலையில கொரியர் டெலிவர் ஆயிரும்னு எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்தபடியே கரெக்டா டெலிவர் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபிஷஸ் எல்லாமே பயங்கர ஆக்டிவா தான் இருந்துச்சு. கண்டிப்பா டெம்பரேச்சர் மிஸ்மேட்ச் இருக்கும். ஏன்னா 12 மணி நேரத்துக்கு மேல கொரியர்ல வந்தது. அதனால டெம்பரேச்சர் மேட்ச் ஆகுறதுக்காக ஆஃப் அன் அவருக்கு மேல டேங்க்ல அப்படியே போட்டு வச்சிருந்தோம். ஆஃப் அன் அவருக்கு அப்புறம் பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி ஃபிஷஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணா ஃபிஷஸ் எல்லாம் செம ஹாப்பியா டேங்கை சுத்தி பார்க்க ஆரம்பிச்சது. ஃபீமேல்ல பெரிய லெவலில் கலரேஷன்ஸ் இல்ல. ஆனா மேல பாத்தீங்கன்னா சும்மா தக தக தகன்னு மின்னுது. இப்போ நமக்கு டெலிவர் ஆயிருக்க ஃபிஷஸ் எல்லாமே ஓரளவுக்கு மெச்சூரான ஃபிஷஸ் தான். ஸோ அதனால நம்ம கண்டிப்பா அடுத்த 30 நாளைகளுக்குள்ள கண்டிப்பா குட்டிகளை எதிர்பார்க்கலாம். நம்மளோட கப்பி வளர்க்குற பாலிசி படி எப்பவுமே நம்ம டேங்குக்கோ அழகுபடுத்துற ஸ்டோன்ஸுக்கோ எந்த ஒரு காசுமே செலவு பண்றது கிடையாது. நம்ம செலவுன்னு பண்றது ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான். நல்ல குவாலிட்டியான மீன்களுக்காக மட்டும்தான் செலவு பண்றோம். அது வேற வழியில தவிர்க்க முடியாத ஒரு செலவு. அந்த செலவை நம்ம பண்ணி தான் ஆகணும். ஆனா நம்ம மனசு வச்சோம்னா ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு ரொம்ப சூப்பர் சூப்பரா டேங்க்ஸ் செய்ய முடியும். நான் வெறும் 5 ரூபாய் செலவுல இந்த ஒரு டேங்கை செட்டப் பண்ணி காட்டியிருக்கேன். அது எப்படிடா 5 ரூபாய்க்கு இந்த டேங்கை செட்டப் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்களே அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நீங்க இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் கப்பி மீன்கள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு இப்பவே ஒரு லைக்கையும் போட்டுருங்க. Thank you.